இஸ்லாத்தின் அஸ்திவாரமாய் ஈமான் எனும் நம்பிக்கை காணப்படுகிறது. எனினும் அந்த நம்பிக்கை பிழையான கொள்கையுடையோரின் தவறான வழிகாட்டலினூடாக அதன் உண்மைத்தன்மை இல்லாமல் ஆகி நமது உள்ளத்தில் தவறான ஈமான் முளைத்து விடுகிறது. எது தவறு எது சரி என அறியாத பாமர மக்கள் இரண்டு ஈமானையும் கண்டு குழம்பி விடுகின்றனர். இந்த பதிவில் எது சரியான ஈமான் எது தவறான ஈமான் என்பதை முறையான ஆதாரத்துடன் நிரூபிக்கிறார்கள் அல் ஆலிமுல் பாலில் அஷ் ஷெய்கு காமில் அஷ் ஷாஹ் ஷையது அப்துல் காதிர் ஆலிம் சூபி காதிரி காஹிரி நக்ஷிபந்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஈமான் பற்றிய தவறான விளக்கம். ஈமானுக்கு இரு பாகங்கள் உண்டு. அதில் முதலாவது அல்லாஹ்வை அல்லாஹ்வென்று அறிவது, இரண்டாவது ரசூலை ரசூல் என்று அறிவது. அல்லாஹ்வை அல்லாஹ்வென்று அறிவதானது அவனுக்கு இணை யாருமில்லை என்று அறிவதாகும். ரசூலை ரசூல் என்று அறிவதானது அவர்கள் அல்லாதவர்களுடைய வழியை சுன்னத்தை பின்பற்றா திருப்பதாகும். அவர்களுடைய வழியை மட்டும் பின்பற்றுவதாகும். முந்தியதற்கு அல்லாஹ்வுக்கு இணை யாருமில்லை என்று அறிவதற்கு தௌஹீது என்று சொல்வார்கள். இதற்கு ரசூலுடைய வழியை மட்டும் பின்பற்றுவதற்கு மாற்றமானதற்கு பித்தத் நூதனம் என்று சொல்வார்கள். எனவே ஒவ்வொருவரும் அவசியம் தௌஹீதையும் சுன்னத்தை பின்பற்றுவதையும் கெட்டியாகப் பிடித்துக் கொள்ள வேண்டும். ஷிர்க் பிதுஅத்தை விட்டும் ரொம்பவும் தூரப்பட்டிருக்க வேண்டும். இவை இரண்டும் அசல் ஈமானில் குழப்பத்தை போட்டுவிடும். தக்வியத்துல் ஈமான் பக்கம் மூன்று. ஈமான் என்றால் மனதில் நம்புவது என்றும் ஈமானுக்கு ஆறு பருளுகளுண்டு. அதாவது முதலாவது அல்லாஹ்வைக் கொண்டு நம்ப வேண்டும். இரண்டாவது மலக்குகளைக் கொண்டு நம்ப வேண்டும். மூன்றாவது வேதங்களைக் கொண்டு நம்ப வேண்டும். நான்காவது ரசூல்மார்களைக் கொண்டு நம்ப வேண்டும். ஐந்தாவது இறுதி நாளைக் கொண்டு நம்ப வேண்டும். ஆறாவது நன்மை தீமை அல்லாஹ்வின் கற்பனையிலுள்ளது என்றும் நம்ப வேண்டும் என்பது முஸ்லிம் சிறுவர்களுக்கு கூட தெரியும். ஆனால் வஹாபியர்களின் குரு இஸ்மாயில் திஹ்லவி ஈமான் என்பது அல்லாஹ்வுக்கு இணையில்லை என்று அறிவதும் ரசூலுடைய வழியை மட்டும் பின்தொடர்ந்து நடப்பதும் என்று சொல்வதனால் அல்லாஹ்வுக்கு இணை இல்லை என்று அறிந்தால் போதும், உறுதி கொள்ளத் தேவையில்லை என்றும், இன்னும் ரசூல்மார்களைக் கொண்டு நம்பிக்கை கொள்வதும் மலாயிகத்துக்களைக் கொண்டும் வேதங்களைக் கொண்டும் இறுதி தீர்ப்பு நாளைக் கொண்டும் நம்பிக்கை கொள்வதும் கலாகத்திரைக் கொண்டு நம்பிக்கை கொள்வதும் அவசியமில்லை என்றும் தெரிய வருகிறது. இது பற்றி இன்னும் தெளிவாகச் சொல்கிறார். அல்லாஹ்வைத் தவிர வேறு யாரையும் கொண்டு ஈமான் கொள்ளாதே. தக்வியதுல் ஈமான் பக்கம் பதினான்கு. அல்லாஹ்வைக் கொண்டு ஈமான் கொள்ளுங்கள், வேறு யாரையும் கொண்டு ஈமான் கொள்ளாதீர்கள். தக்வியத்துல் ஈமான் பக்கம் பதினொன்று. எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ அவர்களெல்லாம் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து அல்லாஹ்வைக் கொண்டு ஈமான் கொள்ளுங்கள்.
அவனைத் தவிர மற்றவர்களைக் கொண்டு ஈமான் கொள்ளாதீர்கள் என்ற கட்டளையையே கொண்டு வந்தார்கள். தக்வியத்துல் ஈமான் பக்கம் பதினொன்று. மற்றவர்களைக் கொண்டு ஈமான் கொள்வது வெறும் மதியீனமாகும். தக்வியத்துல் ஈமான் பக்கம் ஐந்து. எந்த விதத்திலும் என்னிடத்தில் கலாகத்தினுடைய மசலா ஈமானின் பாகத்தைச் சேர்ந்தது அல்ல. அதன் நிலைமை ஒரு தனி மசலாவின் நிலைமையேயாகும். மௌதூதியின் மசலுல் ஜபருவல் அபுல் அஃப்லா கதரு பக்கம் ஒன்பது. ஈமானுக்கு இரண்டாவது பாகம். ரசூலுடைய வழியை மட்டும் பின்பற்றுவதும் அவர்களல்லாதவர்களுடைய வழியை பின்பற்றா மலிருப்பதும் என்று சொல்வதானது என்னுடைய வழியையும் எனக்கு பின்பு நேர்மையான கலீபாக்களின் வழியையும் பின்பற்றுங்கள் என்ற ஹதீது நாயக வாக்கியத்தின் கட்டளைக்கு மாற்றமாகும். மேலும் ரசூலுடைய வழியை பின்பற்றுவது அமலை சேர்ந்ததாகும். தௌஹீதை போல் இதையும் ஈமானின் ஒரு பாகமாக சேர்ப்பதும் பித்தத்தை ரசூலுடைய வழியை பின்பற்றாதிருப்பதை யும் ஷிர்கையும் ஒரு தரத்தில் சேர்ப்பதும் காரிஜெய்யா முஃப்தசி லியாக்களுடைய கொள்கையாகும். உண்மையான ஈமானுக்கான விளக்கம். ஈமான் என்பது ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கொண்டு வந்த எல்லா விஷயங்களிலும் அவர்களை மனதால் உண்மையாக்கி வைப்பதாகும். அதாவது லா இலாஹ் இல்லல்லாஹு வின்ன ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை, முஹம்மதாகிய நான் அல்லாஹ்வின் தூதர் என்று அவர்கள் சொன்னதிலும் இன்னும் அவர்கள் சொன்ன எல்லா விஷயங்களிலும் அவர் களை மனதால் உண்மையாக்கி வைப்பதாகும். இதற்கு மாற்றம் குப்ராகும். அதாவது ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கொண்டு வந்ததில் எதை பற்றியாவது அவர்களை பொய்யாக்குவதாகவும். இமாம் கஸ்ஸாலி ரலியல்லாஹு அன்ஹு பைசலது தப்ரிகா பைனல் இஸ்லாமி வசந்தகா, இஸ்லாமுக்கும் வழிகேட்டிற்கும் மத்தியில் பிரித்தறிவிக்கும் தீர்ப்பு, பக்கம் எண்பது. மனதால் பொய்யாக்கி வாயால் கலிமாவைச் சொல்வதானது முனாபிக்கு நய வஞ்சக தனமாகும். ஈமான் என்பது மனதில் உண்மையாகி வைப்பதும் வாயால் மொழிவதுமாகும் என்று சொல்வது சில உலமாக்களின் அபிப்பிராயமாகும். ஆனால் முஹக்கிஹீன்களான அநேகரிடத்தில் ஈமான் என்பது மனதில் உண்மையாக்குவதுதான். வாயால் விண்ணப்பம் செய்ய வேண்டுமென்பதெல்லாம் உலகத்தில் அவன் பேரில் இஸ்லாமிய சட்டத்தை அமுல் நடத்துவதற்கு நிபந்தனையாக இருக்கும். ஏனென்றால் மனதில் உண்மையாக்கி வைத்திருப்பது மறைவானதோர் விஷயம். அதைத் தெரிந்து கொள்வதற்கு வெளியில் அத்தாட்சி வேண்டும். ஆகவே ஒருவன் மனதில் உண்மையாக நம்பிக்கை கொண்டு வாயால் விண்ணப்பம் செய்யவில்லையானாலும் அவன் அல்லாஹிடத்தில் முஃமினாக இருப்பான். ஷரஹு அகாயிதுன் நசபி.
பக்கம் எழுபத்து ஏழு. இத்திபா உஸ்ஸுன்னத்து, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழியை பின்பற்றுவது அமலைச் சேர்ந்ததாகும். தௌஹீதைப் போல் இதையும் ஈமானின் ஒரு பாகமாகச் சேர்ப்பதுவும் ஷிர்கையும் பித்தத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பின்பற்றி அமல் செய்யாதிருப்பதையும் ஒரு தரத்தில் சேர்த்து, ஷிர்கினால் ஈமான் போகும் என்பது போல் பித் அத்தீனாலும் ஈமான் போய்விடும் என்பதானது சுன்னத் வல் ஜமாஅத்து கொள்கைக்கு மாற்றமானதாகும். இது காரிஜிய்யா முஃபத்தசிலா களுடைய கொள்கையாகும். பெரும் பாவம் முஃமினான அடியானை ஈமானை விட்டும் அப்புறப்படுத்தாது. ஏனெனில் ஈமானின் யதார்த்தமான மன நம்பிக்கை இருக்கத்தானே செய்கிறது. முஃப்தசிலாக்களுக்கு மாற்றமாக அவர்கள் பெரும்பாவம் செய்தவனை காபிருமல்ல, முஃமினுமல்லை, இவன் இரண்டிற்கும் மத்தியிலுள்ளவன் என்கிறார்கள். அவர்களின் கொள்கை அமல்கள் ஈமானின் ஒரு பாகம் என்பதாகும். ஆனாலும் பாவச் செயல் முஃமினான அடியானை குப்ரில் சேர்த்துவிடாது என்பதாகும். இன்னும் காரிஜிய்யாக்களுக்கும் மாற்றமாக அவர்களோ பெரும் பாவம் செய்தவனையும் சிறு பாவம் செய்தவனையும் கூட காஃபிர் என்று நம்புகிறார்கள். ஷரஹு அகாயிதுன் நசபி பக்கம் எழுபத்து ஏழு. முற்றாக வணக்கங்களை விட்டிருப்பதும் பாவங்களத் தனையையும் செய்வதும் முஃமினான அடியானை ஈமானை விட்டும் போக்கிவிடாது. இதுதான் சுன்னத்து ஜமாஅத்து கொள்கையாகும். காரிஜியா முஃப்தசிலாக்களுக்கு மாற்றமாக ஷரஹு பிக்ஹுல் அக்பர் பக்கம் இருநூற்று ஏழு. ஈமானாகிறது நீங்கள் அல்லாஹ்வைக் கொண்டும் அவனின் வேதங்களைக் கொண்டும் அவனது திருத்தூதர்களைக் கொண்டும் இறுதித் தீர்ப்பு நாளைக் கொண்டும் நன்மை தீமை அல்லாஹ்வின் கட்டளையிலுள்ளது என்பது கொண்டும் நம்பிக்கை கொள்வதாகும். ஹதீது மிஷ்காத் பக்கம் பதினொன்று. அடியான் நான்கு கருமங்களைக் கொண்டு ஈமான் கொள்ளாத வரையிலும் முஃமினாக மாட்டான். முதலாவது, அல்லாஹ்வையன்றி வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை எனவும், நான் அல்லாஹ்வுடைய ரசூல், என்னை சத்தியத்தைக் கொண்டு தூதராக அனுப்பி இருக்கிறான் எனவும் சாட்சி சொல்ல வேண்டும். இரண்டாவது, மறைவான சங்கதிகளைக் கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். மூன்றாவது, மரணத்திற்குப் பின்பு எழுப்பப்படும் என்பதை ஈமான் கொள்ள வேண்டும். நான்காவது, களா கத்ரை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஹதீது திர்மதி, இப்னு மாஜா,